வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். இன்னைக்கு திருமணம் வாழ்க்கை பொருத்தம் இல்லாமல் அதிகம் பேர் பிரிவு ஆகுது, டைவர்ஸ் வாங்குறாங்க. அதனால் இரு வீட்டாருக்கும் மன கஷ்டம், மன துன்பம் ஆகுது. இனி அந்த மாதிரி துன்பமோ பிரிவோ இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ உங்களுக்கு உண்மையான ஜோதிடம் சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய உண்மையான வழி உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இதை தகுதி போல் கணவன் மனைவி அமைத்து கொண்டால் திருமண வாழ்க்கை காலம் முழுவதும் பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாக வாழலாம். மேலே பார்த்தீங்கன்னா பெண் நட்சத்திரமும் அதுக்கு பக்கத்தில் ஆண் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறேன். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய எல்லாமே பெண் ராசி நட்சத்திரம், ரைட் சைடில் இருக்கிறது ஆண் ராசி நட்சத்திரம். இந்த பெண் ராசி நட்சத்திரத்துக்கு ஆண் ராசி நட்சத்திரம் சரியாக உங்களுக்கு பார்த்து அமைச்சுக்கிட்டீங்கன்னா திருமண வாழ்க்கை பிரிவு இல்லாமல் மிக பெரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நீங்கள் வாழலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கும்பராசி விட்டுட்டேன், அது உங்களுக்கு சொல்கிறேன். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் பிறந்த ஒரு ஆணுக்கு திருமணம் செய்தால் ஒற்றுமையாக இருப்பாங்க. அதே மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரமும் இது பொருந்தும். அடுத்து கும்ப ராசி சதய நட்சத்திரம் பிறந்த பெண்ணுக்கு மேச ராசி பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் நூறு சதவீதம் பொருந்தும். மற்றும் மீன ராசியில் புரட்டாதியும் ரேவதி நட்சத்திரமும் பொருந்தும். அதே கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பொருந்தும். மற்றும் மீன ராசி புரட்டாதி நட்சத்திரம் பொருந்தும். இப்படி இந்த பெண் ராசிக்கு இந்த ஆண் ராசி நட்சத்திரம் திருமணம் செய்தீங்கன்னா காலம் முழுவதும் ஒற்றுமையாக சந்தோஷமாக பிரிவு இல்லாமல் உயிருக்கு உயிரான கணவன் மனைவியாக வாழ்வீங்க. இரு வீட்டு குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் மேலும் பல ஜோதிடம் ஜாதக ஜாதக தகவல் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இன்னும் வே வேறு எந்த ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னை நீங்கள் அணுகலாம். என்னோடய number double nine double four six nine six zero three one. Like கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி. வணக்கம்.